ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் சண்டே வணக்கம் தான் சொல்லணும். ஸோ இங்கே பாருங்கள், முகிஷாந்த் சார் வந்து என்ன செஞ்சிட்ருக்காருன்னு. மிகாத்துக்கு ஹாய் சொல்லியா? ஹாய் எம்மாடி எங்கள் அழகு. ஆ அங்கே பாருங்க, வாய் வாய் தரப்பார் சார். ஸோ யாருமே வந்து வீடியோ வந்து அவ்வளோ ஒன்றும் பார்க்கல. ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் யாருமே இன்னும் வரல, ஒரு எட்டு பேர் இருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து இனிமேல் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வாங்க. எம்மா எம்மா விழுத்துறது, எம்மா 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 ரொம்ப சேட்டை செய்கிறாங்க முய்சாந்து. இவனுக்காக இன்னைக்கு போய் ஒரு கிண்டர் ஜாய் ஐம்பது ரூபாங்க. நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு ஜூஸ் வாங்கியிருக்கோம், இவன் ஐம்பது ரூபாய்க்கு கிண்டர் ஜாய் கேட்டிருக்கான். கிண்டர் ஜாய் வாங்கி தின்னுட்டு அந்த கார் அந்த அந்த கார் அந்த கிடக்குதுங்க, கார் அங்கே கிடக்குது. எம்மா எம்மா அக்கா சொல்லு, அப்பா. அடுத்து இன்னைக்கு வந்து மீசாந்துக்கு நீ நைட் வந்து நான் டின்னர் என்ன அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ சிம்பிளான டின்னர் தான் வந்து நான் வைப்பேன் நைட்டுக்கு வந்து. ஸோ எல்லோரும் வந்து கமெண்ட் வந்து முட் முட்டை தான் வைப்பேன், அது வந்து செமிக்கான்னு சொல்லுவீங்க. ஆனால் சாப் மீசாந்த் வந்து வெள்ளனை சாப்பிட்றதுனால செமிச்சிருவேன், நான் விளாடுவானா, அதனால் வந்து அவனுக்கு வந்து செமிச்சிரும். சார் பாருங்க, என்ன குளிக்கலை, குளிக்காமல் சாத்துருக்கேன் கூட வந்துட்டாரு சாரு. குளிக்காமல் இன்னும் குளிக்கணும், சாயங்காலத்துக்கு குளிச்சு வேறு சட்டை போட்டு மீசாந்துக்கு புவா புவா நாங்கள் ரெடி பண்ணி தரோம். புவா புச்சு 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 புவா சொல்கிறாங்க. இங்கே இருங்க மக்களை, எப்படி கடிச்சு வைக்கிறான்னு தடம் தெரியுதா உங்களுக்கு? கடிச்சு கடிச்சு வைக்கிறான். இங்கே பாருங்க, கடிக்கிறான் பாருங்க. இங்கே பாருங்க, எம்மா சாமி என்ன கடிக்க சாமி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னும் நைட்டுக்கு பார்க்கலாம். அக்கா இங்கே இருங்க, இங்கே இருங்க, கண்ணை மூடிக்கிட்டு. ஐயோ ஐயா கிறுக்கு தெரிச்சு, கிறுக்கு கிறுக்கு. ஐயா போச்சு போச்சு. இங்கே இருங்க, இங்கே இருங்க, கண்ணை மூடிட்டு அங்கே இருங்க. சாமியாடு சாமி ஆடு முடி. எங்கள் மீசான் சாமி ஆடிடுவாங்க. இங்கே கம் கண்ணை மூடிட்டே தான் சாமி அப்படி வரும் சாமி மீசாந்துக்கு. இந்த எங்கள் ஊர் பொங்கல் வந்துச்சு, அதுலேருந்து சரிதான், ஒரே சாமி ஆட்டம் தான் பயங்கரமாக இருக்கும். எங்கள் அங்கே பாருங்க, கண்ணை மூடிட்டு ஏய் ஓய்ன்றுவாங்க. ஏய் ஏய் ஏ மெதுவா ஆடுங்கய்யா. ஏய் எம்மாடி எங்கள் ஐயா பிடிக்க முடியலையே. ஏய் நானா எம்மாடி எம்மாடி ஐயா ஏய் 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 ஏய். அது உங்களுக்கு ஒரு தனி தனி வீடியோவாக நான் வந்து கண்டிப்பாக வந்து போடுறேன். ஸோ சார் வந்து இன்னும் சாமியாட்டத்துல வந்து வெளியே வரல, அதனால் வந்து சாமியாரை வந்து தனியாக நான் உங்களுக்கு வந்து எடுத்து வந்து போடுறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதுலேயும் பார்த்துக்கோங்க, அதுலேயும் பாருங்க. முய்சாந்த ஏமாடி ஆ சாமி வந்து நிறு நின்றுட்டாரு சாமி. மறுபடியும் வருது போடுங்க, இங்கே இருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அரண்மனை த்ரீ படம் போட்டுட்டாங்க. ஸோ நான் தான் பார்த்துட்ருக்கேன். So okay, bye bye, tata. நம்ம டாட்டா சொல், டாட்டா டாட்டா. நம்ம சாயங்காலம் வர்றோம், நான் நைட்டுக்கு போடுவோம் அந்த வீடியோ.